மார்னிங். நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்தோம்னா one plus two plus plus n பார்த்தோம், one square, two square, three square பார்த்தோம், one cube, two cube, three cube இந்த மூணுத்துக்கும் சம் பார்த்தோம். ஃபார்முலாஸ் தெரியும் இல்லையா? இப்போ வந்து அதை வச்சு பேஸ் பண்ணி தான் இந்த சம். இந்த சம் பார்த்தீங்கன்னா one plus two plus three plus k இது இதோட வேல்யூ இந்த கண்டுபிடிச்சா நமக்கு வேல்யூ என்ன வரும்னு சொல்றாங்க, முன்னூத்தி இருபத்தஞ்சு அப்படி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எனில் one cube plus two cube plus three cube plus k கியூபோட மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இது ரொம்ப ஈஸியான சம் தான். இது எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும் one plus two plus three plus plus என்னோட ஃபார்முலா என்ன போட்டோம், n into n plus one divided by two போட்டோம். ஞாபகம் இருக்குங்களா? இப்ப ஒன் கியூப்க்கு என்ன ஃபார்முலா போட்டோம், one cube plus two cube plus three cube plus n cube. இதோட ஃபார்முலா என்ன போட்டோம், இதையே அதே கீழே போட்டு ஹோல் ஸ்கொயர் மட்டும் தான் நம்ம போட போறோம். N into n plus one divided by two whole square. அதே சேம் தான் போட்டுட்டு ஹோல் ஸ்கொயர் போடுவோம். இதுதான் இந்த ரெண்டு ஃபார்முலாக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதோட வேல்யூ வந்து நான் கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. அதாவது one plus two plus three plus k இதோட வேல்யூ என்னன்னு சொல்றாங்க, முன்னூத்தி இருபத்தஞ்சு. அப்படின்னா இதோட ஃபார்முலா என்னது, இப்ப என்னுக்கு பதிலா நம்ம என்ன போட போறோம், k போட போறோம். ஏன்னா என்னோட வேல்யூ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இந்த நம்பர் தான் போடுவோம். இங்க நம்பர் இல்ல, அதுக்கு பதிலா நமக்கு k இருக்கு. அப்ப n n into n plus one divided by two. இதுக்கு நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம். என்னோட வேல்யூ வந்து k k into k plus one divided by two. இப்ப இதோட ஆன்சர் வந்து முன்னூத்தி இருபத்தஞ்சு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? முன்னூத்தி இருபத்தி அஞ்சு இதோட ஆன்சர் என்னது, முன்னூத்தி இருபத்தஞ்சு. அவங்களே கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க. இதை வச்சு one cube plus two cube plus three கியூபோட value நீங்க கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. நமக்கு இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரெண்ட், இந்த உள்ள இருக்கிறது சேம் தான், ஹோல் ஸ்கொயர் மட்டும் தான் நம்ம என்ன பண்ண போறோம், போட போறோம். அப்ப இப்போ இந்த one cube plus two cube plus three cube plus k cube இதோட வேல்யூ நமக்கு எனக்கு தெரியணும்னா நம்ம என்ன பண்ண போறோம், இந்த ஒன்னோட வேல்யூ நம்ம என்ன போடுறோம், n into n plus ஒன்னோட வேல்யூ என்னது, இந்த k into k plus one divided by two இதோட ஹோல் ஸ்கொயர். ஓகேவா? இப்ப k into k plus ஒன்னோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டாங்க, three twenty five. அப்ப இந்த வேல்யூ நம்ம இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணலாமா?
இருபத்தி அஞ்சு. ஓகேவா? முன்னூத்தி இருபத்தஞ்சு போடலாம். இதோட ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா இத ரெண்டு வாட்டி பெருக்கணும். ஓகேங்களா? முன்னூத்தி இருபத்தஞ்சு. அப்ப முன்னூத்தி இருபத்தி அஞ்சு இன்ட்டு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு. முன்னூத்தி இருபத்தஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ரெண்டு வாட்டி பெருக்க போறோம். அப்ப இதுவும் மூணு டிஜிட் தான். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, ரெண்டு இங்க போட்டுக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி ஐ ரெண்டு பத்து, பன்னிரெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஒரு ஒண்ணு பதினாறு. ஃபர்ஸ்ட் லைன் போட்டாச்சு. ஓகேவா? அடுத்த லைன் பாத்தீங்கன்னா மூ ரெண்டால திருப்பி என்ன பண்ண போறோம்? இந்த மூணு நம்பரையும் மல்டிப்ளை பண்ண போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பருக்கு ஜீரோ போட போறோம். ரெண்டு அஞ்சு பத்து, ஒன்னு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு அஞ்சு, ரெண்டு மூணு ஆறு. ஓகேங்களா? செகண்ட் லைனும் போட்டாச்சு. அடுத்த லைனு மூணாவது மூணாவது மல்டிப்ளை பண்ண போறோம். மூணாவது மல்டிப்ளை பண்ணும்போது இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ போடணும். ஓகேவா? அப்ப ஐ மூணு அஞ்சு பதினஞ்சு, ஒன்னு இங்க போட்டுக்கணும். மூணு ரெண்டு ஆறு, ஒன்று ஏழு, மூணு மூணு ஒன்பது. இப்ப இதை நம்ம என்ன பண்ண போறோம்? அப்படியே கூட்டி போட போறோம். அஞ்சோட ரெண்டு ஜீரோ சேர்த்தாலும் அஞ்சு தான், ரெண்டோட ரெண்டு ஜீரோ சேர்த்தாலும் ரெண்டு தான். அஞ்சும் அஞ்சும் பத்து, பத்தோட ஆறு சேர்த்தா பதினாறு. இந்த ஒன்னை வந்து நம்ம இங்க போட்டுக்கிறோம். பிளஸ் ஏழும் ஆறும் போட்டா பதிமூணு, பிளஸ் ஒன்று பதினாலு, பிளஸ் ஒன்று பதினஞ்சு, பிளஸ் இங்க ஒன்று போடணும். இப்ப ஒன்று ஒன்பதுல ஒன்று போட்டுனா பத்து. அப்ப ஆன்சர் என்னது? முன்னூத்தி இருபத்தஞ்ச ரெண்டு வாட்டி முன்னூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு முன்னூத்தி இருபத்தஞ்சு ரெண்டு வாட்டி மல்டிப்ளை பண்ணா பத்து, அஞ்சு, ஆறு, ரெண்டு, அஞ்சு. இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இப்படிதான் கொடுப்பாங்க. இப்ப நம்ம ஒரு சம் போடலாம். ஹோம்ஒர்க் சம் கொடுக்கலாமா? ஹோம்ஒர்க் சம் பார்த்தீங்கன்னா ஒன் அதே தான் ஒன் கியூப் இந்த இந்த வேல்யூ நான் வந்து கொடுக்க போறேன். ஓகேங்களா? One plus two plus three plus கேவோட value நூத்தி நாற்பத்தி நாலு. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கீழே வேணா நான் எழுதி போடுறேன். One plus two plus three plus கேவோட value வந்து நூத்தி நாற்பத்தி நாலுனா எனில் one cube plus two cube plus three cube plus K கியூபோட value மதிப்பு மதிப்பு காண்க. நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? எல்லாத்துலயுமே ஃபார்முலா வந்து எழுதினாலே ஆஃப் மார்க் கண்டிப்பா கொடுத்துருவாங்க. மேக்ஸை பொறுத்த வரையும் ஸ்டெப் மார்க் தான். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார்முலா இருக்குன்னா அதுக்கு ஒரு மார்க், அரை மார்க். அடுத்தது அடுத்த ஸ்டெப் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மார்க். அது மாதிரி ஸ்டெப் மார்க் கொடுப்பாங்க. கடைசி வரையும் நம்மளால ட்ரை பண்ண முடியலன்னா ஸ்டெப் மார்க்ல நம்ம பாஸ் ஆயிடலாம். ஓகேங்களா? Thank you. Have a nice day.